Zoom மீட்டிங்கில் நம்ம நேம் எப்படி மாற்றுறது அண்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஹேண்ட் ரைஸ் பண்ணுறது எதுக்கு அப்படின்னா, மீட்டிங் நடந்துகிட்ருக்கோம், நம்ம எதாவது பேசணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா ஹேண்ட் ரைஸ் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம மைக் ஆன் பண்ணிடுவாங்க, நம்ம பேசலாம். அதுக்காக தான். ஃபஸ்ட்டு பார்ட்டிசிபெண்ட்ஸ்குள்ளே போங்க. போனீங்க அப்படின்னா மேலே டாப்பில் நேம் காட்டும். அந்த நேமை வந்து கிளிக் பண்ணி ரெநேம் அப்படிங்கிறத நீங்கள் தொடணும். அப்படி தொட்டிங்க அப்படின்னா மொபைல் நேம் இருக்கும், சரிங்களா? உங்களோட மொபைல் நேம் இருக்கும். நீங்கள் அதை வந்து கிளியர் பண்ணிவிட்டு உங்கள் நேமை டைப் பண்ணிக்கணும். என் நேம் பார்த்தசாரதி, அதனால் நான் டைப் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் நேமை டைப் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க, சரிங்களா? அப்படி ஓகேங்கிற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நேம் மாறிடும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது, நீங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணணும். அது எப்படி பண்ணுறது அப்படின்னா சிம்பிள் தான். உங்கள் நேம் வந்து இன்னொரு டைம் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஆப்ஷனாகவே ரைஸ் ஹேண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், சரிங்களா? நான் பாயிண்ட் அவுட் பண்ணுறேன், ரைஸ் ஹேண்ட் அப்படின்னு இருக்குது. அதை வந்து நீங்கள் தொடுங்க. தொட்டுட்டிங்க அப்படின்னா ஹேண்ட் ரைஸ் ஆயிரும். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஸோ மீட்டிங்கை ஃபுல்லாக நல்லா கவனிங்க. இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் டவுன்லைனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.